அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்புங்க, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, வீட்டில் பணம் பெருக வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும்? எனக்கு நூறு பர்சன்ட் இதை பண்ணால் எனக்கு ஒர்க் அவுட் ஆகும், வீட்டில் பணம் தங்கும், பணம் பெருகும் அப்படிங்கிற ஒரு முறையை நீங்கள் சொல்லுங்கள். நான் யூடியூப்பில் புக்கில் நிறைய பரிகாரங்கள் பண்ணி பார்த்துருக்கிறேன். உப்பு பரிகாரம், லவங்க பரிகாரம், ஏலக்காய் பரிகாரம், இப்படி நிறைய பண்ணி பார்த்துருக்கேன். பட் அதில் பெருசாக எனக்கு வந்து வெற்றிகள் கிடைக்கவில்லை. ஏன் வெற்றிகள் கிடைக்கவில்லை? அப்போது ஏதாவது ஒரு டெக்னிக் இருக்கணும் இல்லையா? ஒரு சித்தரோ ஒரு ரிஷியோ யாருக்கும் சொல்லாத அந்த ரகசியம், ஒரு சில தந்திரங்கள் அப்படி ஏதாவது இருக்குதா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. எனக்கும் வந்து சில நேயர்கள் வந்து கவுன்சிலிங்கில் சொல்லியிருக்காங்க, சில பரிகாரங்கள் பண்ணால் இது சிலது நடக்கும் அப்படின்னு சொல்லி. சில சாமியார்கள் வந்து அவங்கள மூளைச்சலவை செய்தும் அதில் சில பரிகாரமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்களும் நானும் வந்து உறவில் இருக்க வேண்டும். அப்படி அந்த உறவில் இருக்கும்போது என்னுடைய சக்தியை வந்து நான் முழுசாக உங்களுக்கு கடத்த முடியும், ஹண்ட்ரட் பர்சன்ட் அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும், பணம் அப்படிங்கிறது வந்து பசை போல் ஒட்டி கொள்ளும், உங்களை விட்டு தட்டி விடாது, இப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்களே அப்படின்லாம் வந்து எனக்கு கேட்டிருக்காங்க. அதனால் வந்துங்க, ஒரு மனிதனுக்கு வறுமை வரும்பொழுது எஸ், பணத்தேவை என்பது முக்கியம்தான், நான் இல்லைன்னு நான் மறுக்கலை. ஆனால் உங்கள் மேல் நம்பிக்கை இல்லாமல் இப்படி வந்து ஏதோ ஒரு மந்திரத்தில் மாங்காய் எடுத்து விட வேண்டும் அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா, உங்களை நீங்கள் நம்பாமல் நீங்கள் எத்தனையோ பரிகாரம் பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நம்பிக்கையில் உங்களை வச்சுருக்கோம், இந்த பரிகாரம் பண்ணால் அது நடக்கும், இது நடக்கும்னு. ஆனால் ரிசல்ட் வாழ்க்கையில் எவ்வளோ தூரம் கிடச்சிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் வந்து பணம் பெருக நிறைய பரிகாரம் பண்ணியிருக்கீங்கன்னா இப்போ உங்களுடைய நிலை என்ன, ஒரு குறிப்பிட்ட பரிகாரம் பண்ணதுக்கு பிறகு எவ்வளவு செல்வம் சேர்த்தீர்கள் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அது என்ன உண்மை அப்படிங்கிறது உங்களுக்கு புலப்படும் இல்லையா? சரி, அதாவதுங்க பணம் சம்பாதிப்பதனுடைய அடிப்படைகள்லேருந்து இது ரொம்ப வெளியேறிடுச்சு. மக்கள் வந்துங்க இந்த பரிகாரங்களுக்கு அப்படியே மூடத்தனமாக நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏதாவது ஒரு வகையில் வந்து பணம் சம்பாதிச்சாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க மேல் நம்பிக்கை இல்லை. ஒன்று தெரிஞ்சுக்கங்க, இங்கே மனிதனாக பிறந்த அத்தனை பேருமே நூறு சதவீதமான சக்தி தான். அப்படின்னா என்ன அப்படின்னா, எந்த காரணத்திற்காக எந்த பிறப்பின் நோக்கத்திற்காக இந்த பூமியில் பிறந்தீங்களோ அந்த பிறப்பின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு என்ன சக்தி தேவையோ அந்த சக்தியோடு தான் நீங்கள் பிறந்துள்ளீர்கள். நீங்கள் ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், இல்லை அது வந்து திருநங்கையாக இருக்கலாம், இல்லை அது வந்து ஊனமுற்றவராக, அதாவது ஸ்பெஷலி சேலஞ்சாக இருக்கலாம், ஆரோக்கியமானவராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, எப்படி பிறந்திருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு நூறு சதவீதமான சக்தி, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. புரியுதுங்களா? ஆனால் இங்கே சவால் எங்கே வருதுன்னு சொன்னால், நம்மளுடைய அகங்காரம், மனம் அப்படிங்கிற விஷயத்தில் வரும்பொழுதுதான் எல்லாமே மாறுது. சக்தின்னு பார்க்கும்போது எல்லாரும் நூறு சதவீதமான சக்தி தான். ஆனால் நம் மனம் நம்பிக்கைகளால் ஆனவை. இந்த நம்பிக்கைகள் தான் நமக்குள்ள உணர்வுகள், எண்ணங்கள் மற்றும் நடத்தைகளாக உருவாகிறது. நடத்தை வந்து நமக்குள்ள நிஜத்தை கிரியேட் பண்ணுது.
இப்போது உங்களுடைய நடத்தை என்பது வந்து எப்படி உங்களுடைய சக்தியை பயன்படுத்துகிறதுன்றதை பொறுத்து உங்களுடைய வெளிநிஜம் உருவாகிறது. இப்போ உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய நம்பிக்கைகள் பாசிட்டிவாக இருக்குது, சக்தி மிகுந்ததாக இருக்குது அப்படின்னு சொன்னால், நீங்கள் அந்த அந்த நம்பிக்கையானது உங்கள் சக்தியை பயன்படுத்தும் போது அது சுபிஷமாக மாறிடும். ஆனால் உங்கள் நம்பிக்கைகள் அப்படிங்கிறது வந்து பயம் சார்ந்ததாக இருக்குது, சந்தேகம் சார்ந்ததாக இருக்குது, உங்களை நீங்கள் லிமிட் பண்ணிக்கிற மாதிரி இருக்குன்னா அந்த நம்பிக்கைகள் வந்து உங்களுடைய சக்தியை பயன்படுத்தும் போது அது உங்களுக்கு ஒரு வறுமையும் தடையும் தான் உருவாக்கி கொடுக்கும். அப்போது நீங்கள் வந்து பணக்காரராக வாழ்ந்தாலும் சரி, ஏழையாக வாழ்ந்தாலும் சரி, இது லக்னால காரணம் இல்லை, உங்களுக்கு ஆசீர்வாதம் இருக்குது இல்லைங்கிறதுனால இல்லை, இல்லை யாரோ சபிச்சுட்டாங்க அதனால் இப்படி இருக்கீங்கன்றது இல்லை. நீங்கள் எதை உண்மையான நம்புகிறீர்கள்? பணம் சம்பாதித்து வைப்பதை பொறுத்த வரைக்கும் பணத்தை பற்றி உங்களுடைய நம்பிக்கைகள் வளமையாக இருக்கா வளமையாக இல்லையான்றதை பொறுத்து தான் அவனுடைய வளமைங்கிறது உருவாகுது, இல்லை வறுமைங்கிறது உருவாகுது. நீங்கள் வறுமை சார்ந்த நம்பிக்கைகளை வச்சுருந்தீங்கன்னா அந்த வறுமை சார்ந்த நம்பிக்கைகளை நீங்கள் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணாமல் உங்கள் வாழ்க்கைகள் மாற்றம் என்பது நிகழாது. நீங்கள் பரிகாரத்துக்கு மேலே பரிகாரம் பண்ணாலும் அந்த பரிகாரம் பண்ணுறதுக்கு செலவு பண்ணுவீங்க, அது விரயத்தில் தான் போய் முடியும். இப்போ பரிகாரம் பண்ண வேண்டாம்னு நான் சொல்ல, பரிகாரம் என்பது உங்களுக்குள்ள ஒரு ஹோப் கிரியேட் பண்ணலாம். ஆ நான் பணக்காரன் ஆவேன், என்னால் பணம் சம்பாதிக்க முடியும் என்ற நம்பிக்கை உருவாக்குவதற்கு அவை கருவியாக செயல்படலாம் ஒழிய, ஆனால் பணம் சம்பாதிப்பதற்கு அந்த அதுவே பொருள் கிடையாது, அதுவே வழி கிடையாது. அதே மாதிரி பணம் சம்பாதிப்பது எப்படின்னு நான் சொல்கிறேன், சுபிஷம்னு தான் சொல்கிறேன், அபண்டன்ஸ்ன்னு தான் சொல்கிறேன், மணின்னு சொல்ல. ஏன்னா உங்களுடைய சுபிஷம் அப்படிங்கிறது உங்களுடைய கற்பனை வளமாக இருக்கலாம், உங்களோட க்ரியேட்டிவிட்டியாக இருக்கலாம், உங்கள் இயற்கையிலே இருக்கக்கூடிய சில சித்திகளாக இருக்கலாம், கிஃப்டாக இருக்கலாம், உங்களுடைய பேச்சுத்திறனாக இருக்கலாம், இல்லது பிறரோடு இருக்கக்கூடிய உங்களுடைய நட்பாக இருக்கலாம். இப்படி பல விஷயங்களில் உங்களோட சுபிஷம் இருக்கும். ஒரு நடிகனுக்கு நடிப்பு தான் முதல் சுபிஷம், ஒரு பாடகனுக்கு தன் குரல் வளம் தான் முதல் சுபிஷம். அப்போ எல்லா மனிதர்களுக்கும் என்னன்னு சொன்னால் பிரதான சுபிஷம் அப்படின்னு ஒன்று உண்டு. அது உங்களுடைய யுனிக் கிஃப்ட் ஆர் டேலண்ட், உங்களுடைய தனித்திறன், தனித்துவம், உங்களுடைய கலைநயம் அப்படிங்கிறது. நிறைய பேர்த்துக்கு வந்து இரண்டாம் பட்ச சுபிஷமாக தான் பணம் அப்படிங்கிறதே வரும். அப்போ சுபிஷம்னு சொல்லிட்டேன்னா பணம்னு சொல்லக்கூடாது. உங்களுடைய தனித்திறன், தனித்துவம் தான் முதல் அபண்டன்ஸ். இதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்க, எது உங்களுக்கு உங்களோட தனித்திறனை வந்து வெளிப்படுத்த உதவுகிறதோ அதில் ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கு செயல் வடிவம் கொடுத்தீங்கனாலே அதன் மூலமாக நீங்கள் பொருளை ஏற்று ஏற்படுத்தி கொள்ளலாம், உருவாக்கி கொள்ளலாம், ஈர்த்து கொள்ளலாம். இதுதான் உண்மையான பணத்தை பெருக்கும் வழி, உண்மையான பணத்தை ஈர்க்கும் வழி. ஆனால் நிறைய பேர்த்துக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுவார், ஒரு மந்திரம் சொல்லுவார், ஒரு டெக்னிக் சொல்லுவார்னு பார்த்தான்னா நீங்கள் பரிகாரம் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏன்னா அப்படிங்கிற நம்பிக்கை எங்கிருந்து வருதுன்னா, என்னால் முடியாது, ஏதாவது டெக்னிக் இருந்தால் சொல்லியாங்கிறதுலேருந்து வருது. நீங்கள் பணம் சம்பாதிப்பதற்கு தயாராக இல்லைங்கிறத அது காமிக்குது. நீங்கள் பணம் சம்பாதிக்க வேண்டும்னா உங்கள் திறமையை கண்டுபிடிக்கிற முயற்சியில் நீங்கள் வாழணும். உங்கள் திறமையை கண்டுபிடிக்க முடியாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னா நீங்கள் வாழவே இல்லைன்னு அர்த்தம். நான் இதை வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டோட சொல்ல, அழுத்தமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும்னு. அப்போது எவ்வளோ பணம் நான் சம்பாதிக்க முடியுன்றது கேள்வி அல்ல, எனக்கு ஆர்வம் தரக்கூடிய, உற்சாகம் தரக்கூடிய விஷயங்களில் நான் செயல் வடிவம் கொடுத்து கொண்டிருக்கிறேனா?
என்னுடைய உள்ளுணர்வு சொல்லும் அந்த எக்ஸ்பிரஸ் பண்ணக்கூடிய அந்த ஆர்வம் மற்றும் கலைநயத்தில் தான் சார்ந்து தான் என்னோட வாழ்க்கை அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறது தான் முதல் கேள்வி. அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த கணத்தில் என்ன தேவையோ, எவ்வளவு தேவையோ அதை நீங்கள் ஈர்த்து கொள்வீர்கள். உண்மையான தேவை என்பது பூர்த்தி செய்யப்படும். புரியுதுங்களா? அப்போது இந்த கணத்தில் உங்களுடைய உண்மையான பூ தேவை பூர்த்தி செய்யப்படுதுன்னா நீங்கள் சுபிஷவான் தான். இதுதான் வந்து பணம் சம்பாதிப்பதற்குண்டான உண்மையான ஆன்மீக மெய். அப்போது ஒன்று தெரிஞ்சுக்குங்க, நேர்மறை நம்பிக்கைகள் உங்களுடைய சக்தி, அது வந்து செல் செல்வம். எதிர்மறை நம்பிக்கைகள் உங்கள் சக்தி, வறுமை. அதே மாதிரி நீங்கள் நேரத்திற்குட்பட்ட ஒரு பரிணாமத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால இந்த கணத்தில் நீங்கள் என்ன செய்கிறீர்கள், இந்த கணத்தில் உங்களோட சக்தியை எதற்காக பயன்படுத்துகிறீர்கள் என்பதை பொறுத்து தான் அது சுபிஷமாக மாறுதா, இல்லது அது உங்களை வறுமையில் வச்சிருக்கா, இல்லது வறுமைக்கும் சுபிஷத்துக்கு நடுவில் வச்சிருக்கான்றதெல்லாம் தெரியும். மொ மொத்தத்தில் உங்களுக்கு பிடித்த விஷயத்தில், ஆர்வம் உற்சாகம் தரக்கூடிய விஷயத்தில் உங்கள் கவனத்தை செலுத்தி இந்த கணத்தில் உங்களுடைய சக்தி பயன்படுத்தும் பட்சத்தில், அதற்கு செயல் வடிவம் கொடுக்கும் பட்சத்தில் சுபிஷம் என்பது உருவாகிவிடும். புரியுதுங்களா? நீங்கள் தான் உங்கள் நிஜத்தை கட்டமைக்கும் பிரம்மா. உங்கள் நிஜத்தை கட்டமைப்பதற்குண்டான சக்தி உங்களிடம் ஏற்கனவே உள்ளது. ஆனால் எது உனக்கு ஆர்வம் உற்சாகம் தருகிறது, ஏ ஒரு நிறைவை தருகிறது, ஒரு உற்சாகத்தை தருவது, பேஷனேட்டாக நான் ஃபீல் பண்ணுறேன்னா இல்லது மற்ற விஷயங்களில் கவனம் செலுத்தி இருக்கிறேனாங்கிறது முழுக்க முழுக்க உங்கள் கையில் இருக்குது. அப்போ உங்களுடைய நேரத்தை உங்களுடைய உள்ளார்ந்த ஆர்வம் உற்சாகம் எது சொல்லுதோ அதற்கு செயல் வடிவம் கொடுக்கறதுல இருக்கணும். பிடிச்ச விஷயத்தை தான் செய்யணும். பேஷனேட்டாக எதை ஃபீல் பண்ணுறீங்களோ அதற்கு செயல் வடிவம் கொடுத்தீங்கன்னா பணம் பெருகும். இதுதான் உண்மையான அபண்டன்ஸ், உண்மையான வழி. இல்லைன்னா நீங்கள் குறுக்கு வழி தான் தேடிட்டு இருப்பீங்க. அடுத்த வீடியோவில் இந்த ஆன்லைனில் ரம்மி மூலமெல்லாம் பணம் சம்பாதிக்கிறேன்னு சொல்கிறாங்களே, லாட்ரி அடிக்கணும்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் வந்து உண்மையிலேயே ஒரு ஆன்மீக வழிகளில் பணம் சம்பாதிப்பது தானான்னு சொல்கிறாங்க. இது கொஞ்சம் ஆழமாக நம்ம விவரிக்கணும். அதில் சில உண்மைகளும் உண்டு, பொய்யும் உண்டு. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகமோ இருந்ததுன்னா, பணம் ஈர்க்கிறது எப்படி, பணம் பெருகிறது எப்படி, என்ன பண்ணால் எனக்கு பணம் தங்கும், இந்த கேள்விகளுக்கு ஒரு தெளிவான விடை கிடைச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நான் உங்களுடைய நேர் வளமையான நம்பிக்கைகள் பணத்தை பற்றி, உங்களுடைய கவனம் என்பது உங்களுடைய ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுப்பதில் இந்த கணத்தில் இருக்கிறதான்றது தான் கேள்வி. அப்படி இருந்ததுன்னா அதை கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் பண்ணீங்கன்னா பணம் பெருகுவதை பார்ப்பீர்கள் என்பது தான் இந்த நாளினுடைய நான் பகிரும் ஞானம். உங்களுக்கு இது சரின்னு பட்டுச்சுன்னா செயல் வடிவம் கொடுத்து பாருங்கள், என்ன ரிசல்ட் வருதுங்கிறத உங்களோட அனுபவமே உங்களுக்கு டீச் பண்ணும். இல்லைன்னா இன்னும் நாலு பரிகாரம் பண்ணி பாருங்கள், தப்பு இல்லை. அட்லீஸ்ட் அந்த பரிகாரம் பண்ணும்போது இல்லை என்னால் பணம் சம்பாதிக்க முடியும், ஏதோ ஒரு வகையில் பணம் வருன்ற ஓரளவு அந்த நம்பிக்கைக்காக வந்து அதை நம்ம ஓகேன்னு சொல்லலாம். ஆனால் பரிகாரம் உங்கள் நிஜத்தை உருவாக்குவதில்லை. நீங்கள்தான் இந்த கணத்தில் உங்கள் சக்தியை பயன்படுத்தி உங்கள் மன வளமையின் மூலமாகவோ மன வறுமையின் மூலமாகவோ நிஜத்தை உருவாக்குகிறீர்கள். உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. சுபிஷமாக வாழுங்கள். Thank you very much.